SIR, Special Intensive Revision of Voters. இந்த நடவடிக்கை இப்போது நாடு முழுவதும் பேசுபடு பொருளாக மாறியிருக்கிறது. இந்த அறிவிப்பு வெளியானவுடனேயே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஒரு அறிக்கையை வெளியிட்டேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டும், இது தொடர்பாக கலந்தாய்வு செய்ய வேண்டும், இதனை நடைமுறைப்படுத்தக் கூடாது என்று வலியுறுத்த வேண்டும். திமுக தலைமையிலான கட்சிகளும் அதிமுக தலைமையிலான கட்சிகளும் தேர்தல் களத்திலே முரண்பட்டு நின்றாலும் கூட இந்த கொள்கை களத்திலே நாம் ஒருங்கிணைந்து குரல் எழுப்ப வேண்டும் என்கிற கருத்தை அடிப்படையாக கொண்டு நான் ஒரு அறிக்கையை வெளியிட்டேன். நான் அறிக்கையை வெளியிட்டேன் என்பதால் முதல்வர் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினார் என்று நான் சொல்ல விரும்பவில்லை. அவரும் அதை உணர்ந்து, அந்த தேவையை உணர்ந்து, அந்த அவசரத்தை உணர்ந்து இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை இன்றைக்கு கூட்டினார். அதிமுக, பாஜக ஆகிய இரண்டு கட்சிகளும் ஒரே கூட்டணியாக இன்றைக்கு இணைந்திருப்பதாக சொல்லுகிறார்கள். எனவே அவர்கள் இந்த கூட்டத்திலே பங்கேற்க வாய்ப்பில்லை என்பது நமக்கு தெரியும். ஆனாலும் அந்த கூட்டணியோடு இன்னும் தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ளாத சில கட்சிகள் உள்ளன. திமுக கூட்டணியிலும் இல்லாத கட்சிகள், அதிமுக கூட்டணியிலும் இன்னும் உறுதிப்படுத்திக் கொள்ளாத கட்சிகள். உதாரணத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சி, தேசிய திராவிட முன்னேற்ற தேமுதிக, தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம், புதிய தமிழகம், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், டிடிவி தினகரன் அவர்களின் அமமுக, நடிகர் விஜய் அவர்களின் கட்சி, இப்படி பல கட்சிகள். இவர்கள் எல்லாரும் இந்த அனைத்து கட்சி கூட்டத்திலே பங்கேற்றிருக்க வேண்டும், அவர்களின் கருத்தை பதிவு செய்திருக்க வேண்டும். ஆனால் அப்படியே அந்த கூட்டணிக்கு செல்ல வேண்டும் என்கிற உணர்வோடு இருக்கிற, அந்த கூட்டணியில் இடம்பெற வேண்டும் என்று கருதுகிற இந்த கட்சிகள் தேமுதிகவை தவிர மற்ற கட்சிகள் இந்த கூட்டத்திற்கு வரவில்லை. ஆனால் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் பங்கேற்றது, திரு ஜான் பாண்டியன் அவர்களின் தலைமையிலான கட்சி. இரண்டு கூட்டணியிலும் இடம்பெறாத பல கட்சிகள், சட்டமன்றத்திலோ நாடாளுமன்றத்திலோ உறுப்பினர்களை இல்லாத கட்சிகள் கலந்து கொண்டன. எதற்காக இந்த கூட்டம்? மிக முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டும். இது நாடு முழுக்க விவாதிக்கப்பட வேண்டும். இது வழக்கமான வாக்காளர் பட்டியல் சீர் செய்யும் நடவடிக்கை அல்ல. ஆண்டுதோறும் வாக்காளர் பட்டியலை சீர் செய்வதற்கு தேர்தல் ஆணையம் அறிவிப்புகளை செய்கிறது. ஒரு குறிப்பிட்ட நாள் அறிவிப்பு செய்யப்பட்டு ஒரு குறிப்பிட்ட காலம் வரையில் நீங்கள் உங்கள் பெயர் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறதா என்று சரிபார்த்துக் கொள்ளலாம். இடம்பெற்றிருந்தாலும் பிழை இல்லாமல் பெயர், முகவரி, வயது, தந்தை பெயர், பிள்ளைகள் பெயர் இவையெல்லாம் சரியாக இருக்கின்றனவா என்றும், இறந்து போனவர்கள் இருந்தால் அந்த பெயர்களை நீக்கிக் கொள்ளலாம் என்றும், வாக்கு அளிப்பதற்குரிய வயதை எட்டியிருந்தால் புதிய வாக்காளர்களாக பதிவு செய்து கொள்ளலாம் என்றும் வாய்ப்பை தருகிறார்கள். அடிஷன், புதிதாக பெயரை இணைத்தல். கரெக்ஷன், தப்பாக தவறாக பிழையாக இருந்தால் அதை சரி செய்து கொள்வது, திருத்தம் செய்து கொள்வது. டெலீஷன், ஆள் இல்லை, வேறு மாநிலங்களுக்கு போய்விட்டார்கள், இங்கு அவர்கள் பெயர் பட்டியலில் இருக்க வேண்டியதில்லை என்றால் நீக்கலாம். இறந்து விட்டார்கள் என்றால் நீக்கலாம். டூப்ளிகேஷன், ஒருத்தர் பெயரே மறுபடியும் மறுபடியும் இடம்பெற்றிருந்தால் நீக்கலாம். ஒருவருக்கு சென்னையிலும் வாக்கு இருக்கிறது, பேரணாம்பட்டிலும் வாக்கு இருக்கிறது என்றால் ஏதாவது ஒரு இடத்தில் வாக்கை வைத்துக் கொண்டு மற்ற இடத்தில் இருப்பதை நீக்கலாம். ஆக சேர்த்தல், திருத்தல், நீக்கல், இந்த நடவடிக்கைகள் ஆண்டுதோறும் நடக்கின்றன. இதுதான் வாக்காளர் பட்டியலை சரிபார்ப்பதற்கான நடைமுறை. இந்த முறையும் அப்படியே அதை செய்திருக்க வேண்டும் என்பதுதானே சரி. ஏற்கனவே இருக்கிற நடைமுறைதானே. ஆனால் இப்போது அவர்கள் இதற்கு புதிய பெயரை சூட்டி தீவிரப்படுத்துகிறார்கள். கேட்டால் நாங்கள் வாக்காளர் பட்டியலை தூய்மைப்படுத்துகிறோம், பியூரிபிகேஷன், தூய்மைப்படுத்துகிறோம் என்று சாக்கு போக்கு சொல்லி தேர்தல் ஆணையத்தின் மூலம் அரசு அதிகாரிகளை கொண்டு வேகம் வேகமாக சட்டப்பேரவை நடக்கிற மாநிலங்களில் எல்லாம் நடைமுறைப்படுத்துகிறார்கள். பீகாரிலே நடந்தது. 68 லட்சம் பேர் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்ட தகவல்களை எல்லாம் நாம் படித்தோம். புதிதாக பல லட்சம் பேரை இணைத்தார்கள் என்றும் படித்தோம். அவர்கள் எல்லாம் புலம்பெயர்ந்தவர்கள், பிற மாநிலங்களில் இருந்து வந்து பீகாரிலே தங்கியிருப்பவர்கள். ஒவ்வொரு மாநிலத்திலும் அப்படி பிற மாநிலங்களில் இருந்து புலம்பெயர்ந்து வேலைக்காக புலம்பெயர்ந்து தங்கியிருப்பவர்கள் உண்டு, தொழிலாளர்களாக தங்கியிருப்பவர்கள் உண்டு. தமிழ்நாட்டிலே பீகார் உட்பட வடமாநிலங்களிலிருந்து ஏறத்தாழ 93 லட்சம் பேர் புலம்பெயர்ந்து வந்து தங்கியிருக்கிறார்கள். இந்த 93 லட்சம் பேரில் பெரும்பான்மையாக கோவையிலும் திருப்பூரிலும் சென்னையிலும் தான் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டின் இன்னும் பல மாவட்டங்களில் இருக்கிறார்கள் என்றாலும் கூட அந்த எண்ணிக்கை குறைவு. மிக அதிகமாக கோயம்புத்தூரில் இருக்கிறார்கள், அதை ஒட்டியுள்ள திருப்பூரில் இருக்கிறார்கள், சென்னை மற்றும் சென்னை புறநகர் பகுதிகளிலே வேலை செய்கிறார்கள். இதிலே பெரும்பான்மையாக 60 விழுக்காட்டுக்கு மேலாக கட்டிடப் பணிகளை செய்வதற்கென்று வந்திருப்பவர்கள், அவர்களில் பெரும்பாலானவர்கள் பீகாரிலிருந்து வந்திருப்பவர்கள். இந்த புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் அவர்களின் ஊருக்கு போய் வாக்களிக்க உரிமை உண்டு, இங்கேயும் வாக்களிக்க உரிமை உண்டு. இங்கேயும் அவர்களின் பெயர்களை சேர்த்துக் கொள்ளலாம். இதில் என்ன பெரிய புதுமை என்றால், இங்கே பூர்வீகமாக இருப்பவர்கள் தங்கள் பெயர்களை புதிதாக பதிவு செய்ய வேண்டுமானால் 12, 13 வகையான ஆவணங்களை சொல்லி அதில் ஏதாவது ஒன்றை காட்ட வேண்டும், உறுதிப்படுத்த வேண்டும். ஆனால் புலம்பெயர்ந்து வந்து தங்கியிருக்கிறவர்கள் ஓரிடத்திலே தங்கியிருக்கிறார்கள் என்று யாராவது சொன்னாலே போதும், எங்கள் கம்பெனியில் இவர் வேலை செய்கிறார் என்று சொன்னால் போதும், அவர் பெயரை பதிவு செய்து கொள்ளலாம். இவையெல்லாம் நமக்கு வினோதமாக இருக்கிறது, வியப்பாக இருக்கிறது. இது என்ன கைட்லைன்ஸ் என்று நமக்கு தெரியவில்லை. அதற்கான எந்த வழிகாட்டு நெறிமுறைகளையும் அதிகாரப்பூர்வமாக அவர்கள் வெளியிடவில்லை. சட்டப்படி வாக்காளர் பட்டியல் திருத்தம் செய்யலாம் என்றால் அது எந்த சட்டம்? அதற்கு ஒரு சட்டம் இருக்கிறது, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம், ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் பீப்புள்ஸ் ஆக்ட். அதற்கென்று ஒரு சட்டம் இருக்கிறது. அந்த சட்டத்தில் இந்த SIR என்கிற நடைமுறை இல்லை. அந்த சட்டத்தின்படி அதை அவர்கள் செய்யவில்லை. அதற்காக எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கிடையாது, கைட்லைன்ஸ் என்கிற வழிகாட்டு நெறிமுறைகள் இல்லை. 2002ஆம் ஆண்டு அப்படி அவர்கள் வழிகாட்டு நெறிமுறைகளை அறிவித்ததாக சொல்லுகிறார்கள். அது அவர்களின் அதிகாரப்பூர்வமான தளத்தில், இணையதளத்தில் இல்லை. போர்ட்டல் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். அப்படிப்பட்ட அந்த இணையதளத்தில் இல்லை.